ம் மச்சான் கஞ்சத்தான எடுத்து வச்சு பருத்திக்குள்ளே பருத்திக்குள்ளே கஞ்சத்தான எடுத்து வச்சு பப்பாய் பப்பாய்.
ஆ சவுண்ட் வந்துச்சு, வந்துடுச்சு வந்துடுச்சு. வணக்கம் தலைவா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம். வணக்கம் தலையா, சாப்பிட்டாச்சுங்களா? கேட்காமலே முதல் லைக் போட்ட உள்ளத்துக்கு ஒரு கோடி நன்றிகள். சாப்பிட்டீங்களா தலைவா? பருத்திக்குள்ளே கஞ்சித்தானே எடுத்து வச்சோம். அப்பப்போய் அப்பப்போய்.
பின்ன
ஓகே பாய். என்ன தலைவா பிஸியா? ஓகே தலைவா, பாய் பாய் பாய். பிஸினா பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். I have given you like. நன்றி தலைவா, கேட்காமலே கொடுத்த உள்ளத்துக்கு ஒரு கோடி நன்றிகள். நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். கொஞ்சத்தானே எடுத்து வச்சு பருத்திக்குள்ளே.
பிச்சை.
நானும் எடுத்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்துச்சி.
உனக்கு நான் புதுசோலா.
ஃபஸ்ட்டு பேச கற்றுக்கடா முட்டாள். ஃபோன் சே ஃபோன்.
Four, four,
பேக்வேர்டில் சொல்லின்னு வா. ஒன் டூ த்ரீ பேக்வேர்டில் சொல்.
one, two,
Ten ten nine eight seven six இப்படி உல்ட்டால இருந்து சொல்லிடணும் இன்னும்.
nine, nine,
இங்கே பார், ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி இல்லை. இங்கே பார், டென் nine ஏய் சீமி இங்கே பார், ten nine eight seven six five four three two one.
ten, nine, ten, eight, seven, six, five, four, two.
இங்கே வான்னு சொன்னேன் நான். கீதா மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எதிர்க்கவே பண்ணேன். ಓದಕ್ಕೆ ಬಾ ಅಂದರೆ ಬರಲ್ಲ ಅಂತಾನೆ ಅಂತ சொல்லிட்டு சொல்ல சொல்லிட்டாடா மண்டே. நீ தேடி இந்த மேட் அங்குது பாரு, நீ தேடி இந்த மேட்டுக்குது பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம்.
ஆனா லைக் போட
அதான் சொன்னேன், கமெண்ட் இதெல்லாம் போட முடியாது,
Spider! Spider!
Account add பண்ணணும்.
Spider!
பருத்திக்குள்ளே கஞ்சித்தானே எடுத்து வச்சோம்.
என்னடா இருக்குன்னா
Spider!
ஸ்பைடரா போயிட்டு இருக்கேன்.
உன்னை பார்த்தோன்னு ஓட்டிருக்க முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் பார்த்து கொண்டு சார்ஜ் இல்லை, சார்ஜ் போடு, நாளைக்கு போட்டுக்கலாம்.
எங்க இருக்குது?
நீ தானே எடுத்துன்னு போனா அன்றைக்கி மேலே வைக்கல, எடுத்துன்னு திருப்பியும் வைக்கலையா நீ? நீ தான் மேலேருந்து எடுத்துன்னு போனல அன்றைக்கி, அங்கேருந்து எத்தனை வந்து வைக்கல நீ, எனக்கு தெரியும், நான் கொடுத்து அமிச்சேன் உனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். ம்
வயரா இல்ல உள் ஃபுல் செட்டா?
full set full set full செட்டோடு வாங்கி கொடுத்தாரு அவர். புதுசாக இருக்கா பாரு, அதுதான் நினச்சேன் நான் பேர் எழுதணும்னு அன்றைக்கி. இங்கெல்லாம் எதுவும் இல்லை புதுசு. நீ அங்கே தாம்மா போட்ட, இந்த ரூமில் போடவே இல்லை நீ.
ஒன்று தான்
இடம் இந்த ஃபோனு அவர்கிட்ட தெரியாது, அவருக்கு கணம் ஓகே. ஏன்பா இப்படி கேர்லெஸ் ஆகுற? நீ அங்கே தான் போட்டேன், இங்கெல்லாம் இல்லை எதுவும் புதுசு. அவர் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னா தூக்கின்னு போயிட்டு இருப்பார், எது ஏதுன்னு கூட கேட்டிருக்க மாட்டார். ஒன்று கூட இல்லையா அங்கே எக்ஸ்ட்ரா?
கீழே என்ன இருக்குது பார்க்கணும். ஏன் எத்துட்டியா? ம்
இருக்கு இருக்கு. ஹாய் ரெஹ்மான் தலைவா, வணக்கம் வணக்கம். வாங்க தலைவா, வணக்கம் வணக்கம் தலைவா.
பார்க்கலாம்.
அன்றைக்கி பேர் எழுதணும்னு நினச்சேன் ரெண்டுத்துலேயும்.
அந்த.
நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். பூஜை ரூம் லைட் ஆஃப் பண்ணு, கது சாத்திடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த ரூம் கது சொல்ல சாத்திடு. அந்த ரூம் சின்ன ரூம் சாத்திட்டு வந்துரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். வாங்க தலைவா தலைவிங்களா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் கவிதாவுடன். இப்படிதான்.